ஏக்கா, சத்தியா குளிச்சுட்டு புது துணியெல்லாம் போட்டது நல்லா அழகா இருக்கல்ல?
ஆமாட்டி, சேலையெல்லாம் கட்டினா நல்ல பெரிய பொம்பளை மாதிரி இருப்ப இருக்கு. ஏட்டி சின்னவள, இந்தா உளுத்த வடை எடுத்துட்டு வந்திருக்கேன், சூடா இருக்கு, எடுத்து ரெண்டு மூணு சாப்பிட முட்டி.
ஏக்கா, உடச்சு விட போறேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லல எங்ககிட்ட.
ஏட்டி வடை சுடுறது கூடமா உங்களுக்கு வாசம் அடிக்கல? நாங்க தான் தோட்டத்துல பிள்ளைய குளிப்பாட்டிட்டு கிடந்தோமே, அப்புறம் எங்களை எங்களுக்கு வாசனை அடிக்கும். சரி, கொஞ்சம் தலைவலியா இருக்கு, அப்படியே அந்த வடையை ரெண்டுங்க கூடு. ஒரு டீ காப்பி ஒன்று போட்டு கொடுத்தா நல்லா இருக்கும். டீ தானே வேணும், ஒரு வார்த்தை சொன்னா என்ன மட்டும் போட்டு எடுத்துட்டு வர மாட்டேன். இந்த இந்த கொண்டு வரேன், இருங்க, வடையை சாப்பிட்டுக்கிட்டு இருங்க. ஏட்டி சத்யா, அந்த வடையை அவ்வளோ சாப்பிட்டுட்டோம், உனக்கு நான் பருவ எடுத்துட்டு வரேன். போ போ, இன்னும் நிறைய சுட்டு எடுத்துட்டு வா. வாழைப்பூ வடையை சுட்டு இருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். வாழைப்பூ இருக்கு டீ, அது செய்யறதுக்கு நேரம் இல்லை பாரு, அதனாலதான் இந்த உளுந்து வடை போட்டு எடுத்துட்டு வந்தேன்.
இன்னைக்கு இல்லைன்னா என்ன, நாளைக்கு வாழைப்பூ உடச்சு விட்டு கொடு. சாப்பிட்றதுக்கா எங்க ஆள் இல்ல, நானும் வசந்தியும் இருக்கோம். எப்ப எது செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிடுவோம்.
ஏட்டி வயசுக்கு வந்த புள்ள தான் வாய் பார்த்துக்கிட்டு கிடக்கு, நம்ம நல்லா வயிற்று நொப்பிக்கிறோமே, என்ன டீ இது நியாயம்?
கிடைக்குதுன்னு சாப்பிட்றத விட்டுப்புட்டு அப்ப சத்யா கிட்ட உன் பங்கு எடுத்து கொடுட்டி, நான் மட்டும் சாப்பிட்டுக்கிறேன்.
ஆளுக்கு எவ்வளவு வேணுமோ சாப்பிடுங்கம்மா, இதை நான் செஞ்சு கொண்டு வரேன், சாப்பிடுங்க நல்லா.
அவ பெரிய மனுஷி ஆயிருக்காளா இல்ல நம்ம ஆயிருக்கோமாம்னு தெரியல. சடங்கு பொம்பளை கிட்ட உட்காந்துக்கிட்டு அவளுக்கு கொடுக்கறதெல்லாம் நாம தின்னுக்கிட்டு கிடக்கும்.
ஏக்கா ஏக்கா எங்க கொஞ்சம் வா. என்னம்மா என்ன வேணும் சொல்லு. ஏக்கா நான் நான் உனக்கு கேட்கணும்.
சாப்பிடுற நேரத்துல உனக்கு என்ன சந்தேகம்?
இருட்டி, முக்கியமான கேள்வி.
என்னம்மா ராசாத்தி, வடையெல்லாம் சுட்டு அமக்கல்ல படுத்துற இருக்கு.
அது ஒன்றும் இல்லை மாமா, உளுந்த வடை செஞ்சு கொடுத்தா பிள்ளைக்கு இடுப்பொலியெல்லாம் இருக்காதுன்னு சொன்னாங்க, அதான் நல்லெண்ணெய் ஊற்றி உளுந்த வடை செஞ்சு எடுத்துட்டு வந்தேன்.
வடை பிள்ளைக்கு செஞ்சேன்னு சொல்ற, ஆனா தட்டு வேற இடத்துல இல்ல இருக்கு.
எக்கா எக்கா பாத்தியா உன் புருஷனை பாத்தியா? ஆ, உங்க பிள்ளை பெரிய மனுஷி ஆனதுன்னு தெரிஞ்சதுல இருந்து நானும் வசந்தியும் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சு இந்த வீட்டுக்கு ஓடா உழைச்சி இப்பந்தான் உக்காந்துருக்கோம். நாங்க ரெண்டு வடை எடுத்து சாப்பிடக்கூடாதா? எக்கா இந்த அக்கா வடையை கொண்டு போ. உங்க வீட்டுக்காரரு என்னமோ பறந்து கொத்துற மாதிரி பாக்குறாரு.
ஏம்மா, நான் அப்படியெல்லாம் சொல்லலம்மா, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நீங்க சாப்பிட்ட பிறகுதான் பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுத்தா மட்டும் என்ன அது சாப்பிடவா போகுது? நீங்க தான் எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட போறீங்க, சாப்பிடுங்க.
அப்ப உங்க பிள்ளைய சாப்பிடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு எங்ககிட்ட தள்ளிட்டேன். என்னக்கா? ஏட்டி உங்க பேரை சொல்லியாவது நான் சாப்பிடலாம்னு வடை செஞ்சேன், இதுக்கு ஒரு இப்படி போறா? சரி, நீ என்னம்மா கேட்கணும்னு சொன்னியாட்டி, என்ன மட்டி? ஒன்றும் இல்லக்கா, நான் பரவ கேட்கறேன். மாமா இருக்காரு. மாமா இருந்தா என்ன, எதுவா இருந்தாலும் கேளு.
அதானே என்கிட்ட மறைக்கிற விஷயம் என்ன விஷயம்?
நான் நான் சொல்றேன்னு எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. நானும் ஒரு பொட்டை பிள்ளைய வச்சிருக்கேன். இது நான் கேட்கக்கூடாது, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நான் கேட்கறது பெரிய தப்பு. இருந்தாலும் என்னால கேட்காம இருக்க முடியல மாமா.
என்னன்னு முதல்ல கேளுட்டே.
என்னண்டா பிள்ளை சடங்காயி உட்காந்துருக்கு, மாமா மறைக்குன்னு மாமா வீட்டுல இருந்து வந்து குச்சி கட்டி பிள்ளைய குடிசையில உட்கார வைக்கணும், இதுதான் ஊரோட வழக்கம். அதான். ஐயோ ஆமல்ல, மறந்துட்டேன். சடங்கு சம்பிரதாயம் இருந்தாலும் நான் என்னட்டி பண்றது? நானும் வீட்டுக்கு ஒத்த பிள்ளைய பொட்ட பிள்ளைய பிறந்து தொலைச்சிட்டேன். எனக்குன்னு அண்ணன் தம்பின்னு எதுவும் நல்ல காரியத்துல வந்து நிக்க யார்கிட்ட இருக்கா? இதை நினைச்சுதான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நான் குமுறிக்கிட்டு இருந்தேன். இப்படி ஒரு சூழ்நிலையில ஆண்டவன் என்னைய அனாதையா நிக்க வச்சுட்டான் பாத்தியா? எங்க இதுக்குதான் நான் சொல்றேன், பிள்ளை பெரிய மனுஷி ஆச்சுன்னு யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாங்க.
இந்தா ஆரம்பிச்சிடுச்சு, யாருக்கிட்டையும் சொல்ல வேணாம் எதுவும் பண்ண வேணான்னு.
ஏக்கா ஏக்கா
ஏன் வசந்தி வாயை வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டியா?
இல்லடி, எனக்கு திடீர்னு மனசுல இந்த கேள்வி வந்துச்சு. அதான் மனசுக்குள்ளேயே வச்சு புழுங்குறத விட கேட்டுட்டா நல்லதுன்னு போச்சு. நீ கேட்டதுல ஒரு தப்பும் இல்ல. அண்ணன் தம்பி இல்லாம பிறந்தது ஏன் குத்தம் தானே. அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்கன்னு சும்மாவா சொல்லுவாங்க. சொத்து சுகம் இல்லைனாலும் எனக்கு எதுவும் செய்யாட்டி போனாலும் ஒரு ஆளா வந்து நின்று என் பிள்ளைக்கு ஒரு மாலை எடுத்து விட்டா அது எம்பிட்டு சிறப்பு. என் பிள்ளைகளுக்கு அப்படி ஒரு குடுப்பனை இல்லாம போயிடுச்சே கடவுளே.
எட்டி எட்டி உனக்கு என்ன பைத்தியம் எதுவும் பிடிச்சிருக்காட்டி? உங்க அப்பா இருக்காரு, ஆ அவர் இருக்கையில என்ன நீ இப்படி எல்லாம் பேசுற?
அவங்க அப்பா இருந்தாலும் தாய் மாமனும் மரம் வைக்க மாமா யாரும் இல்லையே மாமா. யாருக்கா இருந்தாலும் இது மனசு சங்கட்டமா தானே இருக்கும். இந்தா கூடவே ஒட்டி ஒன்னா இருக்கிறேன். என் மனசுக்கு இந்த கேள்வி வந்துச்சுன்னு கேட்டுப்புட்டேன். பிள்ளை பெரிய மனசு ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சதும் எவ என்னத்த பேசுவா சொல்லுங்க. நான் கேட்ட மாதிரி இன்னும் நாலு பேர் கேட்க மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம் இருக்கு?
வசந்தி, அதுக்காக ஊர்ல கேக்குறவளகிட்ட எல்லாம் பதில் சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா? நம்ம வேலை என்னவோ அதை பாத்துக்கிட்டு இருந்தா மட்டும் போதும்.
ஆமா மரன்னு சீர் செய்ய இருக்கிறது தங்க புருஷன் டக்ளஸ் மட்டும்தான். ஆனா அவங்க சீர் செஞ்சுதான் என் பிள்ளை நிறைக்கணும்னா அது வேண்டவே வேண்டாம். என் பிள்ளைக்கு யாரும் சீரும் செய்ய வேண்டாம், சனத்தையும் செய்ய வேண்டாம். நானும் என் பொஞ்சாதியும் இருக்கோம், நாங்களே பாத்துக்கிறோம்.
இதெல்லாம் சரியா? நீங்க பேசுறதெல்லாம் கொஞ்சமாவது நல்லா இருக்கா? உள்ள சடங்காகி கிடக்கா, அம்மாவுக்கும் தங்கச்சிக்கும் ஒரு வார்த்தை சொல்லி விடல என்ன நீங்க?
ஆமா மாமா, ஆயிரம் சண்டையா இருந்தாலும் பிள்ளை சடங்கானதை நேரத்துக்கு சொல்லி இருக்கணும். அவங்களுக்கும் விஷயம் தெரிய வேண்டாமா?
நானா போயெல்லாம் யார் வாசல்லையும் நிக்க மாட்டேன் வசந்தி, அது உனக்கு நல்லா தெரியும்.
ஏயா எதுக்கு ஏன் இப்படி எங்களை எல்லாரையும் போட்டு சாவடிக்கிற? ஆயிரமே இருந்தாலும் நீ உன் அம்மா உன் தங்கச்சின்னு என்னைக்கு இருந்தாலும் ஒண்ணு சேராமல போயிடுவீங்க. நாளைக்கு ஆகாதவங்களா போறது நானும் என் பிள்ளைகளும் மட்டும்தானே. என்னைய கூட விடியா, என் பிள்ளைகளுக்கு எதுக்கு ஏன் பழிபாவத்தை சேர்க்கிற? உன் அம்மாவோ உன் தங்கச்சியோ ஒரு வார்த்தை என் பிள்ளைய பார்த்து சொல்லிடுச்சுன்னா என் பிள்ளைய வாழ்க்கை என்னையா ஆகும்? எந்த காலத்துலயும் ஆத்தா வேணா தங்கச்சி வேணான்னு ஒட்டும் இல்ல உறவு இல்லைன்ற மாதிரி தானே நீ பேசுறதுலாம் இருக்கு. எனக்கெல்லாம் தெரியாது. உன் அம்மா கிட்ட போய் சொல்லுவியோ காலில் விழுவியோ, போய் முதல்ல அவங்கள கூப்பிட்டுட்டு வா. உன் வீண் பிடிவாததுக்குலாம் என் பிள்ளைகளை பலி கொடுக்க நான் ஆளு கிடையாது. முத முத என் பிள்ளை பெரிய மனுஷியா இருக்கா, உன் அம்மாவை வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போக சொல்லு.
அவங்க வந்துதான் ஆசீர்வாதம் பண்ணணும்னா என் பிள்ளைக்கு அப்படி ஒரு ஆசீர்வாதமே தேவையில்ல.
பாரியா, அப்படி என்ன உனக்கு முரண்டு? அப்படி என்ன செஞ்சுட்டாங்க? என்னதானே உன் அம்மாவும் உன் தங்கச்சியும் ஏசுனாங்க பேசுனாங்க. உனக்கு அவங்களுக்கும் எந்த சண்டையும் இல்லல்ல, பரவாயில்ல. எதுவும் ஆகாதவளா இருந்தா நான் மட்டும் இருந்துக்கிறேன். ஒழுங்கா போய் உன் அம்மாவையும் உன் தங்கச்சியும் கொண்டு வந்து வீட்டுல எல்லாத்தையும் செய்ய சொல்லு. அழகான பிள்ளைக்கு அத்தைக்காரி தான் மூணு வேளையும் சோறு ஆக்கி போடணுமா?
ஆமா, அக்கா சொல்றதும் சரிதான். உங்க அம்மாவை கூட விடுங்க, தங்கம் பாவம், அவளையாவது போய் சொல்லுங்க. அவ புருஷன் அந்த வீட்டுல இருக்காரு, நாளைக்கு இதுவே ஒரு தப்பாயிடாதான் என்ன?
அவங்க வீட்டுல ஒரு விசேஷம் நடக்கும் பொழுது தாய் மாமன் உங்களை மதிச்சு கூப்பிடலன்னா உங்களுக்கு சிரமமா இருக்காதா? என் அண்ணன்றதுக்காக நான் பேசல மாமா, கொஞ்சமாவது நீங்க யோசிச்சு பாருங்களேன்.
முடியாது முடியாது முடியாது. அவங்க இந்த வீட்டு வாசப்படிய மிதிக்க வேண்டாம். ஏதோ இப்பதான் எங்களுக்கு நல்ல காலம் பிறந்திருக்கு. மறுபடியும் அவங்கள வீட்டுல விட்டு நான் வீணா ரெண்டகத்தை உண்டாக்க விரும்பல. ஆளாளுக்கு அவங்கவுங்க வேலை எதுவோ அதை பாருங்க. எதை எதை எப்படி செய்யணும்னு எனக்கு தெரியும். அவங்க இந்த வீட்டுக்கு வரவும் கூடாது, என் பிள்ளை பெரிய மனுஷி ஆயிருக்கான்ற செய்தி அங்க போகவும் கூடாது. இந்த பாருடி, என்னைய மீறி அந்த வீட்டு வாசப்படிய மிதிச்சு என் பிள்ளை வளர்ந்துட்டா என் பிள்ளை பெரிய மனுஷி ஆயிட்டான்னு அவங்கள போய் கூப்பிட்ட வரவு நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன்.
பிறந்த வீடு வாச அப்பா அம்மா எல்லாரையும் விட்டுட்டு வந்தது உனக்காக தான். மறுபடியும் அவங்க கிட்ட போய் நின்னு என்னை அசிங்கப்படுத்தாத.
என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க? எனக்காக உங்க வீடு வாசல் சொத்து சுகம் எல்லாத்தையும் இழந்துட்டு வந்திருக்கீங்களா?
ஏய், இப்ப நான் இழந்துட்டு வந்தேன்னு சொன்னேனா?
நீங்க சொன்னது அப்படிதான் இருக்கு மாமா. அப்ப எனக்காக நீங்க வந்திருக்கீங்களா? எதுக்கு அப்படி எனக்காக செய்யணும்? அப்படி இல்ல, நீங்க எனக்காக கஷ்டப்பட வேண்டாம். நீங்க உங்க பிள்ளை எல்லாரும் போய் உங்க வீட்லயே இருந்துக்கோங்க.
ஏய், நீ தேவையில்லாத பேசுற சொல்லிவிட்டேன். புள்ள இருக்குன்னு பாக்குறேன், இல்ல உன்னை சும்மா விட மாட்டேன்.
ஏக்கா போகா, உள்ள போய் வேலை இருந்தா பாரு. உம்மா ஏதாவது உரண்டு இழுத்துக்கிட்டே கிடக்குறது. பாரு டி, பாரு, அவர் எப்படி பேசுறாரு பாரு. என்னமோ எனக்காக வந்தாராமே. அப்ப உங்க அம்மாவும் தங்கச்சி செஞ்சதெல்லாம் நியாயம்ல? உங்க அம்மா சொல்ற மாதிரி நான் தான் உன்னைய மை போட்டு என் கூடவே வாணி இழுத்துட்டு வந்துட்டேன்.
போக போறியா இல்லையா? முன்னாடி மாதிரி நீங்க சண்டை போட்டுக்க பிள்ளை ஒண்ணும் சின்ன பிள்ளையோ கிடையாது. அது அதுக்குன்னு ஒரு ஒரு பக்குவம் வந்துருச்சு. இனிமேலாவது கொஞ்சமா பொறுப்பா நடந்துக்கோங்க, போங்க.
ஆமா, முன்னாடி நீ சொன்ன மாதிரியே பிள்ளை பெரிய மனுஷி ஆயிடுச்சு, சடங்கு வைக்க போறோம்ல, யாருக்கிட்டையும் எதுவும் சொல்ல வேண்டாம். வீட்டுக்குள்ளேயே தண்ணியை வித்தி விட்டுறலாம்.
அடியே, நீங்க பேசின எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். எதை என் பிள்ளை பிறந்ததும் என் பொண்டாட்டி செத்து போயிட்டா. இல்ல இவளுக்கு பிறகு ஒரு ஆணோ பொண்ணோ இவளுக்கு துணையா இருந்திருக்கும்.
அப்பா, நீங்க இன்னும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இருந்து வெளியில வரல போல இருக்கு. அக்கா தங்கச்சிக்கு செய்யறதெல்லாம் அந்த காலத்தோட சரியா போயிடுச்சு. இந்த காலத்துல அக்கா தங்கச்சி உறவும் கிடையாது, அண்ணன் தம்பி உறவும் கிடையாது. செத்தா கூட யாரும் வந்து ஒரு புடி மண்ணள்ளி போடுறது கிடையாது பாருங்க.
சரியா சொன்னட்டி, சரியா சொன்ன. ஒரு பேச்சுக்காவது அண்ணனோ தம்பியோ இருந்து தானே ஆகணும்.
அண்ணன் தம்பி இருந்தாதான் இப்ப உலகத்துல வாழ முடியுமா? இல்லாதவங்களாம் எங்க போறதா? என்ன நீ இல்லாதவங்களாம் எதுவும் காரியம் கணக்கு செய்யலையா? இல்ல சடங்கு தான் வைக்கலையா?
அம்மா, நீ இப்ப எதுக்கு கவலைப்படுற? அப்பா இருக்கண்டா சாமி உனக்கு. இப்ப என்ன உனக்கு? என் பேத்திக்கு குச்சி கட்டணும் அதானே?
இதுதான் எங்க பெரிய பிரச்சனையா ஓடிக்கிட்டு இருக்கு மாமா. ரெண்டு நாளா சுத்தமா சரியா கிடையாது.
மாப்பிள்ள, உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல, என் தம்பி ஒருத்தவன், என் சித்தம்மா புள்ள, சின்ன வயசுலயே சிங்கப்பூர் போயிட்டான். அவங்க மாமா தமிழ்நாட்டுக்கு ஏதோ ஒரு வேலை விஷயமா வரானா, இங்க வந்து எங்க தங்குறது எங்க போறதுன்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தான். அதுக்குதான் கடல் மாதிரி நம்ம வீடு இருக்கு, நீ எதுக்குடா வெளியே போய் தங்குறேன்னு சொல்லி நான் நேத்து தான் அவன்கிட்ட பேசினேன். பேசும்பொழுது இந்த மாதிரி உங்க அக்கா மாவ பெரிய மனுஷி ஆயிருக்குடான்னு சொன்னேன். உடனே பிளைட்டை பிடிச்சி கிளம்பி வாரேன்னு சொல்லியிருக்கான். நேரத்துக்கு வந்துகிட்டு இருப்பான்.
எப்பா, நம்ம கருப்பணியா சொல்ற?
அவனேதான் அவனேதான். இங்க எதுவும் தப்பா நினைச்சுக்கலன்னா அவனும் பிள்ளைக்கு மாமா மாதிரிதான். அவ வந்து பிள்ளைக்கு சடங்கு செஞ்சா எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். இப்படினால உறவே இல்லாம கிடத்தோம்.
மாமா, வீட்டுக்கு பெரியவங்க நீங்க, இதுதான் அப்படிதான் சொன்னா நாங்க கேட்டுக்க போறோம். என்கிட்ட கேள்வி வேற கேக்குறீங்க, நீங்க செய்யலாமா வேண்டாமான்னு. உங்க விருப்பம் போல உங்க பேத்துக்கு செஞ்சுட்டு போங்க. இதுல எனக்கிட்ட இருக்கு.
தங்கமயில புருஷன் இருக்காரு, அவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும்.
அம்மா, நான் உங்ககிட்டயும் நல்லா படிச்சு படிச்சு சொல்றேன். அவங்க கொடுத்த காயமெல்லாம் என் மனசுக்குள்ள இன்னும் ஆறாம அப்படியே கிடக்கு. அவங்க என்ன அசிங்கப்படுத்துறதா கூட பரவாயில்ல, நாலு பேருக்கு முன்னாடி என் பொண்டாட்டியை அசிங்கப்படுத்திருக்காங்க. இப்ப என் பிள்ளை பெரிய மனசு ஆயிடுச்சுன்னு நான் போய் சேர்ந்துக்கிட்டா இவளோட மான மரியாதை என்ன ஆகும் சொல்லுங்க. இப்படினாலும் இவ அந்த குடும்பத்துக்காக உழைச்சு கொட்டினதுல வீணா போயிடாதா?
தன்மானம் பாக்குற நேரமா மாமா இது?
யாரும் என்னை எதுவும் சொல்லி சமாதானப்படுத்த வேண்டாம்.
ஏக்கா, அவருதான் பிடிக்கலங்கிறார்ல, விடாங்கா. ஒதுங்கி இருக்கிறது தான் உனக்கும் நல்லது.
ஆமா, உடனே போய் ஒட்டிக்கிட்டா உன் மாமியா என்ன சொல்லும்? பிள்ளை பெரிய மனுஷி ஆயிட்டா செய்யறதுக்கு எதுவும் வழி இல்ல, அதனாலதான் எங்க கூட வந்து சேர்ந்துக்கிட்டானே ஊரு முழுக்க தண்டோர அடிக்கும். எதுக்கு மறுபடியும் அது உன்னைய தான் கேவலப்படுத்தும்.
அது மட்டுமா சொல்லும், அண்ணன் இல்ல தம்பி இல்ல அது செய்யல இது செய்யலன்னு ஆயிரம் குறை சொல்லும். அதெல்லாம் எதுக்கு உனக்கு தேவையில்லாத. சந்தோஷமா நம்ம நாலஞ்சு பேரை மட்டும் கூப்பிட்டு பிள்ளைக்கு தண்ணியை ஊத்தி விட்டுடலாம்.
அக்கம் பக்கத்து வீட்டுக்காரி உங்களுக்கு இருக்கிற அக்கறை கூட அங்க இருக்கிற யாருக்கும் இல்ல.
பேச வேண்டியதெல்லாம் பேசி முடிச்சிட்டீங்களா? சூடா கொண்டு வந்து கொடுத்த வடை இப்ப ஆறி ஏமிச்சு நூலே வந்துரும் போல. இதை நான் சாப்பிட்டுட்டான்.
சாப்பிடுங்க டீ, சாப்பிடுங்க.
ஏம்மா அவளை சட்டுப்புட்டுன்னு கிளம்ப சொல்லு. சீவி சிங்காரதுக்குள்ள பொழுது போயிடும்.
ஏன் அதை நீங்களே சொல்ல மாட்டீங்களோ?
நானும் அவகிட்ட பேச மாட்டேன்.
அப்ப சந்தை கடைக்கு போவையில நீங்க ஒரு பக்கமும் அவங்க ஒரு பக்கமுமா திருப்பிக்கிட்டு நிப்பாங்க. சும்மா நடிக்காதீங்க.
ம் நக்கது நையாண்டிய பாரு, புள்ளிவ பெரிய மனுஷன் ஆயிடுச்சுவ, இனி என்ன பேச்சுவார்த்தை இருக்கு?
ஏதோ நீங்க ரெண்டு பேரும் இருக்கிறதாலதாம்மா என் புள்ள கொஞ்சமாவது சந்தோஷமா இருக்கு. இல்லைன்னா அங்க நடந்ததை நினைச்சு நினைச்சு அது பாதி அழைச்சு போயிருந்திருக்கும்.
எட்டி சத்தியா, போ போயிட்டு இந்த துணியை மாத்திக்கிட்டு பழைய துணி இருந்தா எதுவும் போட்டுக்கிட்டு வா. இதுக்கு ஆ நாட்டுக்கோழி முட்டையும் நல்லெண்ணையும் சாப்பிடணும்ல டி, அதுக்குதே.
ஆமா ஆமா, அப்புறம் என்ன குடிக்கையில கீழே சிந்துச்சுன்னா சட்டை வீணா போயிடும் பாரு. போய் மாத்திக்க போ.
எங்க உடம்பு இப்ப பரவாயில்லையா உங்களுக்கு?
தங்கம் ஏதோ ஒரு மாதிரி இருக்கு தங்கம். ஆனா என்ன வரட்டு இருமலா வருது, அதுதான் எனக்கு ஒரு மாதிரி மேமூச்சி கீமூச்சி வாங்குது தங்கம். சரி சரி, எங்கேயோ போகணும்னு சொன்னீங்கல்ல, கிளம்புங்க கிளம்புங்க.
தம்பி உங்களுக்கு வேற வரட்டு இருமலா இருக்குன்னு சொல்றீங்க.
இல்ல பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேன், போங்க. போய் என்ன காரியமா அதை முடிச்சுட்டு வாங்க போங்க.
அம்மா சரி வா போலாம், அவர் பாத்துக்குவாரு.
ஆத்தாலும் மாவளும் போயிட்டு வர்றதுக்குள்ள என்ன பண்றேன்னு பாருங்கடி. வீட்டுல ஒரு பொருளை விடாத எல்லாத்தையும் கொண்டு எடுத்துட்டு போய் வித்து வாங்கி சாப்பிடல. நான் டக்ளஸ் பாண்டு கிடையாது. நம்ம தங்கச்சி அங்கதானே இருக்கா? ம், அங்க நிலவரம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் முதல்ல.
என்ன அண்ணன் போன் அடிக்கிறாரு, என்ன செய்யுதுன்னு தெரியலையே.
யாரு டக்ளஸா? ஏதோ இந்த ராசாத்தியோட மாமியார மண்டியை போட்டுடுச்சான்னு கேளு. ஸ்பீக்கர்ல போட்டு பேசு.
என்ன என்ன எப்படிண்ணே இருக்க, நல்லா இருக்கியா?
என்னம்மா தங்கச்சி இது கேள்வி? ஆ, பக்கத்து பக்கத்து வீட்டுல இருந்துகிட்டு நல்லா இருக்கேன்னு கேக்குற. நான் எப்பவும் நல்லா தான் இருப்பேன். ஆமா, நீ எங்க இருக்க?
ஆ நான் எங்கண்ணே இருக்க போறேன், நான் வீட்டில தான் இருக்கேன்.
என்னம்மா அண்ணனுக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டியா? எல்லாம் தெரியும். என் மச்சனோட பொண்ணு பெரிய பொண்ணு ஆயிடுச்சாமே.
என்ன எப்படிண்ணே எப்படி தெரியும்?
ம், அண்ணன் பாக்குறதுக்கு தான் பூனை மாதிரி இருப்பேன். ஆனா அண்ணன் பாயம் புள்ளி. இங்க பாரு, விஷயம் தெரிஞ்சதும் ஆத்தாலும் மாவளும் கிளம்பி அங்க வரலுவ. சும்மா ஒன்றும் வரல, அங்க வந்து கண்டிப்பா வம்பு பண்ணுவாளுவ. பாவம் என் மச்சான் நல்ல மனுஷன். அங்க வந்து ரெண்டு பேரும் உரண்டு இழுத்தாலும் இழுப்பாளுவ. இதாம்மா எனக்காண்டி எனக்காண்டி என் மச்சானுக்கு ஒரு நல்லது பண்ணணும்.
என்னென்ன பண்ணணும், என்ன பண்ணணும்? ஆத்தாலும் அவளும் என்ன பேசிக்கிட்டாளுவ?
அவளை பேசிக்கிட்டெல்லாம் ஏதாவது ஏகபக்கமா பேசிக்கிட்டாளுவ. அதெல்லாம் இப்ப நம்மளால சொல்ல முடியாது. இப்ப நேர்ல வரலுவல, வரும்போது நீ தெரிஞ்சுக்குவ. பாரு, அங்க வரலுவல எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி வீட்டை விட்டு வெளியே துரத்த முடியுமோ அப்படி பண்ணிடு. இந்த அடி அவளுங்க மறக்கவே கூடாது, புரியுதா?
என்ன என்கிட்ட சொல்லிட்டல, நான் பாத்துக்கிறேன் விடு.
ம் வந்துட்டாளவ.
என்ன வந்துட்டாளுவனே, போன வை.
இங்க இருந்து கிளம்பி ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகலாமா, எப்படி காத்து மாதிரி பறந்து வந்துட்டாளுவ பாரு. குடும்பத்தை கெடுக்கிறதுல அவ்வளவு குறியா அலைகிற அளவு. சீ, யாருக்காகவும் பார்க்க வேண்டாம். என் மச்சான் பாவம், அவர் ஒரு ஆளுக்காக நீ கொஞ்சம் அங்க இருமா, இருந்து பாத்துக்கமா.
சரிண்ணா சரி நான் பாத்துக்கிறேன். மச்சானும் மச்சான் பொண்டாட்டியும் வீட்டுல இல்லதான். அவளை வந்து என்ன பேசுற அளவு என்ன பண்ற அளவு நான் பாக்குறேனே.
சரிதா, நான் போன வைக்கிறேன். எல்லாம் நல்லபடியா முடிச்சுட்டு பரவு அண்ணனுக்கு போன் பண்ணி என்னாச்சுன்னு சொல்லு. <laughs> வாங்க டீ வாங்க. அங்க நீங்க அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு கேவலப்பட்டு கூனி குறுக்கி தான் திரும்பி வருவீங்க.
பாத்தியாடி நட்ட பாத்தியா?
என்னக்கா என்னன்னு சொல்லு.
தங்கம்மா உங்க ஆத்தாளுங்க வரலுவனா வந்து எதுவோ உரண்டு இருக்க போறலுவனா உரண்டு.
என்னத்த உரண்டு இருக்க போறலுவ? அதான் சொந்தமும் இல்ல பந்தமும் இல்லைன்னு ஆயிடுச்சு. அப்புறம் என்ன இங்க வரலவ?
நல்ல காரியம் நடக்குதுல, அது கெடுக்கணும்ல. இந்த ராசாத்தி சந்தோஷமா இருக்க கூடாதுல்ல. வசந்தி நீங்க தான் இருக்கீங்க. ஏன் நான் இங்க இருக்கேன்னு உனக்கு தெரியாதே என்ன? தெரியாம தான் எங்க இருந்து வந்தியா? வசந்தி எங்கடி என் பேத்தி? நீ கூட என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லல.
எதுக்கு சொல்லணும்? உனக்குலாம் எதுக்கு சொல்லணும்?
என்னடி இது கதை? உள்ளவங்க நாங்க, எங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லல. ஊரு வாரி நீங்க உங்களை கொண்டு வந்து நடு வீட்டுல உட்கார வச்சிருக்கியா மைனி? அத்து உள்ளவங்களா? யாரு நீங்களா? மானங்கட்ட சிரிக்கவளா? ஏடி இந்த பத்து ரூபா பொறுக்காத முட்டை எடுத்துக்கிட்டு எதுக்கு நீங்க ஆட்டிக்கிட்டு வந்து நிக்கிறீங்க? வசந்தி என்ன பேச்சு இது? மாமியா நாத்தனான்னு கொஞ்சம் கூட மரியாதை இல்லாத பேசுற.
உங்களுக்குலாம் என்னட்டி மறுவாத வேண்டி கிடக்கு? மறுவாத குடும்பத்தை பிரிச்சு சிரிக்குவ தானே நீங்க ரெண்டு பேரும். நீ ஒரு பங்குனா உன் மொவ அதுக்கு மேல. நம்ம மொவ நம்ம வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறம் நல்ல காலம் பிறந்துருச்சு. நம்ம மருமவள மொவனு சந்தோஷமா இருக்காங்களே. ஐயோ என்னடா இப்படி எல்லாம் நடந்து போயிடுச்சுன்னு வயிறை எரிஞ்சுக்கிட்டு வந்திருக்கீங்களா?
பாரு வசந்தி, என்ன ஏதுன்னு தெரியாம பேசாதீங்க. நான் மருமவ பெரிய மனுஷியா இருக்கா, அத பாக்குறதுக்கு நான் வந்திருக்கேன். ஏன் வந்தீங்க எதுக்கு வந்தீங்கன்னு கேக்குறதுக்கு உங்களுக்கு உரிமை கிடையாது. வாங்கி தின்ன வந்தவளவ வாங்கி தின்ற வேலையை மட்டும் பார்க்கணும்.
ஏய் குள்ள சிறுக்கி, யார பார்த்து வாங்கி தின்ன வந்திருக்கன்னு சொல்ற? நாங்க வாங்கி தின்ன வந்திருக்கோமா? ஏன்டி நாங்க வாங்கி தின்ன வரோம்?
நீதாண்டி. ஐயோ நம்ம அண்ணன் வீட்டுல சடங்கு நடக்குது, நல்லதா ஆக்கி போடுவாங்க. இப்ப போய் நாம ஒட்டிக்கிட்டாதான் நல்ல வயித்த நிரப்பிக்கிட்டு பரிசு வாங்கிக்கலானே. உனக்கா தெரியாது? எங்களை பார்த்து வாங்கி தின்ன வந்திருக்கேன்னு சொல்றாளவ. அடுத்த வீட்டுக்காரவ எங்களுக்கு இருக்கிற அக்கறையில பாதி கூட உங்களுக்கு இல்ல. பேத்தி சடங்காயி ரெண்டு நாள் ஆகுது, வார அளவ பாரு.
பேத்திய பக்கம் வந்தாதானே அவனுக்கு சொல்லி கொடுத்து இட்டுட்டு போயிட்டு மருமவள நடு தெருவுல நிக்க வைக்கலான்னு வந்திருப்பாளுவே.
இந்த பாருங்கடி, இப்படி எல்லாம் பேசாதீங்க சொல்லிட்டேன். என் மவ எங்க? என் மவனை கூப்பிடுங்க, அவ வந்து பேசட்டும். நீங்களா யாருடி? உங்களுக்கு என்ன இருக்கு? என்ன நாக்குப்புல பல்ல போட்டு பேசுறீங்க? இங்க பாரு, இங்க பாரு, உங்க பேச்செல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க சொல்லிவிட்டேன். இதெல்லாம் என் மருமகளுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா? பேச சொல்லிட்டு போனதே உன் மருமவ தான். வசதி
என்ன வசந்தின்னு ஓவர கத்துற? வாயெல்லாம் உன் புருஷனோட வச்சுக்க. வெக்கம் கட்டலவ சூடு சொன்ன நிக்கிறாளுவ பாரு.
இந்த ஈத்த சிறுக்கவ எவ சொல்லி கொடுத்து பேசுறான்னு தெரியல. தா நம்ம பேர பிள்ளைக்கு நாம நல்லது செய்ய வந்திருக்கோம். நம்ம வேலை ஏதோ செஞ்சுட்டு போவோம். அண்ணக்காரன் வருவான்ல, அவன் வரட்டும், வந்து பேசிக்கலாம். நீங்க என்னடி நல்லது செய்யறது? உங்க கையால பச்சை தண்ணி குடிச்சாலும் அதெல்லாம் பாய்சனுக்கு சமம். பாய்சனுக்கு.
அந்த பிள்ளைக்கு என்னென்ன செய்யணுமா எல்லாத்தையும் செய்யறதுக்கு நாங்க இருக்கோம். அத்தைக்கு அத்தையா நான் இருக்கேன், சித்திக்கு சித்தியா இவ இருக்கா. வந்தா வந்தா ஆயா தாத்தா பேயி பிசாசுன்னு சொல்லிக்கிட்டு எவ்வளவு நடு வீடு வரையும் வந்து நாட்டம் படிக்கிட்டு நின்னுங்க. அழுத்த பிடிச்சி வெளியே தள்ளிடுவோம் பாத்துக்கோங்க.
எவ்வளவு சொல்லியும் போராள பாரு. இவ்வளவு எல்லாம் சோத்த தின்னதானே இவளுக்கெல்லாம் சூடு சொரணை இருக்கும்.
எதுக்கு நிக்கிறாளுன்னு உனக்கு தெரியலையா வசந்தி? அடக்கு வீட்டுக்கு வந்தா லட்டு சிலேபி கொடுத்து அனுப்புவாங்கல்ல, அதுக்குதான்.
ஐயோ நானும் மறந்துட்டேன் பாத்தியா. எங்கடி என் வீட்டுக்கு வந்தாலும் நான் வெறும் கையோட அனுப்புறது கிடையாது. நீ வச்ச சோறு அப்படியே மிச்சமாயி கிடக்கு, குண்டால போட்டு தாரேன். அத்தால மவள சோத்துக்கு வழியில தானே இங்க வந்தீங்க.
ஆமா ஆமா, மவனும் மருமவளும் வீட்டை விட்டு வந்த பிறகு இவ்வளவு பாடு கும்மி அடிக்குது கும்மி.
டி உங்களை எப்படி எல்லாம் பேச வச்சுட்டு அவ உள்ள பதுங்கி கிடக்குறாளா? ஆமா, அதுக்கு என்ன ராசாத்தி அக்கா உள்ளதா இருக்கே. அம்மா இனி ஒரு நிமிஷம் கூட இங்க நிக்க கூடாது. ஆயிரம் தான் நம்ம தப்பு பண்ணியிருந்தாலும் நம்ம அண்ணன் நம்ம அண்ணன் பிள்ளைவன்னு சொல்லி நம்ம வந்தது எவ்வளவு பெரிய கேவலம்னு இப்ப தெரியுதுமா. மா, இனி இந்த வாசப்படிய மிதிச்சோம் நம்மள நல்ல ஜென்மமே கிடையாதுமா. வாமா போலாம். ஏய் தா, புருஷனும் பொஞ்சாதியும் உள்ள இருக்காங்கல்ல, சொல்றேன் நல்ல காதுல வாங்கிக்க சொல்லு. இனி நல்லதோ கெட்டதோ வாழ்வோ சாவோ எனக்கு இருக்கிறது என் பொண்ணு இவ ஒருத்தி மட்டும்தான். அந்த பையன் என் வாசப்படிய மிதிச்சா மிதிக்கட்டும், அதுக்கு பொறவு இருக்கு. நெசமா சொல்றேன், இனி நான் அவனுக்கு ஆத்தாலும் கிடையாது, அவன் எனக்கு மௌனம் கிடையாது. அப்பா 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 அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். அப்பா
ஏய், இந்த முட்டையை தூக்கிட்டு போங்கடியே. ஏதோ முட்டை மந்திரம் பண்ணி வச்சுட்டீங்கன்னா என்ன பண்றது?
கிடைச்சது லாபம்னு விடாத, முட்டை மந்திரம் பண்றாளுவலாம்.
அப்ப நீ எடுத்துக்கொண்டு போய் உன் வீட்டுல ஆக்கி சாப்பிடு. வச்ச சூனியா உன் கை கால விளங்காம போகட்டும். அவ்வளோ சூனியம் பண்ண வந்திருக்காளுவே, நம்ம துரத்திட்டோம்ல, அப்புறம் என்ன?
நெசமாலுமா? இப்ப தாண்டி என் மனசே நிறைவா இருக்கு. ஏதோ ஒண்ணு சாதிச்ச மாதிரி அப்படி எனக்குள்ள ஒரு தனி சந்தோஷம் வருதுடி.
பரவு இருக்காதா? ஒருத்தவங்க வாழ்க்கைய காப்பாத்திருக்கோம். இப்ப மட்டும் நாம பேசாம அந்த ரெண்டத்தையும் உள்ள விட்டுருந்தா இந்த அக்கா வாழ்க்கை என்ன ஆயிருக்கும் சொல்லு.
ரியலி ரியலி என்னைய நினைச்சா எனக்கே பெருமையா இருக்கு. பெருமையா ஒரு குடும்பத்துல விளக்கேத்தி வச்சிருக்கேன் பாரு நானு.
அப்படியே இதை சொன்னா ராசாத்தி அக்கா ரொம்ப பெருமைப்படும். அடுக்கெல்லாம் முடிஞ்சா கூட இன்னும் பத்து நாள் இங்க இருந்து சாப்பிட்டுட்டு நல்லா உடம்ப தேத்திக்கிட்டு போடின்னு சொல்லும். இன்னைக்கு நமக்கு கவனிப்பே தனியா இருக்கும் பாரு வசதி.
ஆமாடி, நம்ம சின்ன சின்ன காரியமா செஞ்சிருக்கோம், எம்புட்டு பெரிய காரியம். எல்லாத்துக்கும் என் அண்ணனுக்கு தான் நன்றி சொல்லணும். முதல்ல நடந்ததை என் அண்ணனுக்கு போன் பண்ணி சொல்லணும் பாரு. ஒரு வார்த்தை கேட்கும் போது ஆத்தாளுக்கும் அவளுக்கும் மூஞ்சி போட போக பாக்கணுமே, என்னால சாய்க்க முடியல.
ஆமா ஆமா, நம்ம கேட்ட கேள்விக்கே ரெண்டு தூக்கு மாட்டி தொங்கினாலும் தொங்கிடும்.
அது கண்டா கொலபழி நம்ம மேல விழாம இருந்தா சரிதே. சீயக்காய்க்கு அரைக்கிற பொருள் எல்லாம் எங்க விற்க முடியும் தெரியலையே. நாட்டு மருந்து கடை ஒண்ணு கூட கண்ணில் காணும். இப்படினாலதான் ஏதோ அது பாட்டுக்கு வளர்ந்தா போதுன்னு பாப்பு கட்டிங்க வெட்டி விட்டாச்சு. இனிமேலாவது பிள்ளைக்கு நல்ல நீட்டா இடுப்பை தாண்டி மொழியை வளர்க்கணும். ஆ, என் காலத்துலலாம் நான் எம்புட்டு நீட்டு முடிய வச்சுக்கிட்டு டிங்கு டிங்குன்னு அப்படிக்கும் இப்படிக்கும் ஆட்டிக்கிட்டு கிடப்பேன். என் பிள்ளை வளர்க்க பாரு, கழுத்து தாண்டல. கடை எங்க இருக்குன்னு அந்த மனுஷங்கிட்ட கேட்கலாமா? நாம என்னத்துக்கு பேசணும்? இங்க இருந்து வர வரைக்கும் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு வராரு, நாமளாவா போய் பேசணும்?
ஏய், அடியே வேலுந்தலையா இருக்கு, ஒரு மணி பூவா வாங்கி வைக்க முடியே.
ம், வாங்கி வையான்னு சொல்ற மனுஷன் வாங்கி கொடுக்கறது நாங்களா போயா வாங்கி வச்சுக்க முடியும்?
அங்கிட்ட தான் பேசுறேன்.
பூவெல்லாம் எங்களுக்கு வாங்கி வைக்க தெரியும். உங்க சோழி என்னவோ அதை பாருங்க.
இன்னும் உனக்கு கோவம் குறையிலையா? கூட டீ உனக்கு வாங்கி தரட்டுமா? சம்சா வைக்குது, போண்டா வைக்குது.
வாங்கி கொடுத்து வாங்கி கொடுத்தா எல்லாம் சரியா போயிடும், சண்டை சம்மதம் ஆயிடும்னு நினைச்சுக்கிட்டீங்களோ?
சொல்றதை கேட்கவே மாட்டாப்புல.
இப்ப நான் சொல்றது அப்படியே நீங்க கேட்கறீங்க பாருங்க.
நீ சொல்றதை என்னட்டி நான் கேட்கல.
நீங்க எதுவும் கேட்கவும் வேணாம், நீங்க எதுவும் செய்ய வேண்டாம். உங்க வேலையை ஏதோ அதை பாருங்க. ஊர்ல உள்ள அவ்வளோ ஆளும் என்ன ஏதோ குத்தம் சொல்லுது, அதெல்லாம் உங்களுக்கு என்ன காதுல வந்து கேட்க போகுது?
யாரு என்ன குத்தம் சொல்றாங்க? ஒரு ஒரு நாளைக்கு ஒவ்வொன்றும் புலம்புற. என்னதான் உனக்கு பிரச்சனை சொல்லு.
பிள்ளை சடங்காயிட்டா உங்க அம்மா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி உங்களை வர சொல்லுங்கன்னு சொன்னா காது கொடுத்து வாங்குறீங்களா? நம்மளுக்குள்ள சண்டை இருக்கட்டுமா? நம்ம சொன்னா தானே உங்க பேத்திய பக்கம் வருவாங்க.
ஏட்டி, நான் வரமாட்டேன். வேணும்னா நீ போய் சொல்லு.
இது என்னங்க முறை?
உனக்கு வேணும்னா நீ போய் சொல்லு. நீ தானே குதிக்கிற.
நீங்க இப்ப கூட கூட வர மாட்டீங்களா?
வரேன், ஆனா வீட்டுக்குள்ள எல்லாம் போக மாட்டேன்.
இங்க அது நம்ம வீடுங்க.
அந்த வீட்டு தலைமழுவி ரொம்ப நாள் ஆச்சு.
யாரான சமைச்சு வர சந்தோஷம். இப்ப சாயங்காலமா போய் அத்தைக்கிட்ட சொல்லிட்டு வரலாமா? அங்க போறதுக்கு பொருளெல்லாம் வாங்கட்டுமா?
ம், ஆடுற கூத்து ஆடினாலும் காரியத்துல கண்ணா இருப்பல்ல. போலாம் போலாம், சரி சரி.
ஆ, இந்த பூ வாங்கி தரோம்னு சொன்னீங்க, வாங்கி கொடுக்க கூடாதா என்ன?
இப்பதான் மூஞ்சில சிரிப்பையே பார்க்க முடியுதுப்பா. சரி சரி வா.